வாங்க வாங்க வா, நீ வரங்குள்ளே மழை வந்துருச்சு. வாங்க ஓடியா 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 சிலுக்கு வா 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 ஓடியா ஓடியா வாங்கடா, மழை வருது, கூட வரணுமா? ஏன் பழுன்னு என்ன எங்கே நின்று இருக்க? வேண்டுதலா உள்ளே போய் நில்லுடி நல்ல மரத்தில். ஊமிச்சே என்ன வேண்டுதலா வர்றே வெளியே நிற்கிறீங்க? போ, மழை ரெண்டு பேரும் வீட்டுக்கு போவோம். நான் கொம்பா இன்னைக்கு தாண்டா ஹெவியான ரெயின் மாட்டினோம்டா. இன்னைக்கு வேறு வழி இல்லை, எப்படியாவது ஈரத்துக்குள்ளே இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வர்றவும். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நேற்று நிறைய நண்பர்கள் சொல்லிட்டு இருந்தீங்க கமெண்ட்டில் ஹெவி ரெயின் இருக்குது இருக்குன்ட்டு. இதாங்க இருக்கிறதுலே கார்த்திகை மாதம் ரொம்ப ஹெவியான ரெயின். ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கும் ஒரு சாரல் மழை வந்துக்கிட்டா இருக்குது. நல்ல மழைங்க என்ன கேட்டால். இதாங்க மக்காச்சோளத்துக்கும் நெல்லுக்கு மிளகா நாற்றுக்கு நம்ம ஆடு மாடுக்கு விவசாயத்துக்கு எல்லாமே கொஞ்சம் இந்த மழை. ஏன்னா இத்தனை நாள் வெயில் அடிச்சுட்டு இப்போ காய விட்டு அப்படி பெய்யும்போது அப்படியே இன்னும் கொஞ்சம் பசப்பு வரும், நல்லா பூமி கொஞ்சம் குளிர்ந்துடும். நல்லா அந்த வாடை காற்றெல்லாம் வீச ஆரம்பிச்சிச்சா பூமியெல்லாம் நல்லா குளிர்ந்துருச்சு. இன்றைக்கி நம்ம சின்ன பசங்க எல்லாத்தையும் வீட்டில் விட்டுட்டு வந்தாச்சு. அவங்களுக்கு கிட்டத்தட்ட வேப்பங்குலையாக வெட்டி வச்சிட்டேன், முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிட்டேன். அதனால் அவங்களுக்கு இன்றைக்கி வேப்பங்குலைக்கு இறக்கி பஞ்சம் இல்லைங்க. ஐனோசே இங்கே நிற்கிறது டைம் வேஸ்ட்டு, வாங்க போகலாம். அப்படியே நண்டு நேற்று சரியான மேட்சை மேட்ச்சு பரவாயில்லைக்கு நல்லா வகுத்து நிப்பினேன். இன்றைக்கி அது நடக்கவே நடக்காது. இப்போ மணி எத்தனைன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக மணி பன்னெண்டரை ஆகுது. என்ன ப்ரோ இன்ன வரைக்கும் பட்னியாவா கிடச்சுன்னு கேட்டிங்கன்னா இல்லவே கிடையாது, நோ வே. அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் இந்த பொட்டு இருந்துச்சு, துவரம் போட்டு கிடந்துச்சு. அது போக பையப்பயிர் பொட்டு, அதாவது பாசி பயிர் பொட்டுன்னுவாங்களே அது கிடச்சி. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஆடுகள் எல்லாத்துக்கும் வச்சு விட்டேன். இப்படியே காலையில் ஒரு ஒம்பது மணி போல் ரெண்டு பொட்டு தின்னே அடமலைக்கு கொஞ்சம் வச்சிருக்கு, கொஞ்சம் அதை கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டாங்க, கொஞ்சம் பசி தாங்கிட்டாங்க. இப்போ வர்றதுக்கு தான் சரியாக இருக்குங்க. முளே இல்லைடா முளே, நீ எங்கே ஓடினாலும் ஒன்றும் நடக்காது, ஒரு பாச்சா ஆகாது. நேற்று மாதிரி நினைக்கிறேன் பயப்புள்ள அப்படியே ஒவ்வொரு மரமாக போய் ஜாலியாக திரிவுண்டு. மோனிகா மாதிரி ரெண்டு மூணு மஞ்சத்தி மரத்தை தாங்க இழுத்து இழுத்து விடணும், அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. மஞ்சத்தி கொலை இன்னைக்கு இதுதான் தங்கம். இந்தா மோனிகா, மோனிகா நல்லா காயோட இருக்குடி. பாருங்க காய் திம்பியா இலையை தான் கடிக்கிறாளுக்கு. இன்றைக்கெல்லாம் ஒரு நம்ம ஆடுகளுக்கு ஒரு அரை வயிறு நிறைஞ்சாலே போதுங்க, முழுசாக கூட நிறைய வேணாம்னு சொல்லுவேன். என்னை கேட்டால் அந்தளவுக்கு இப்போதைக்கு ரொம்ப இதாக இருக்கிறது. சித்தப்பு இன்னைக்கு ஒன்றை மாதிரி எல்லாத்தையும் மரத்தில் ஏற்றி விட போகிறேன். உன் மம்மியை தான் முதல் ஏற்றி விடணும். குதிரை வரிய வரி குதிரை என்ன பார்த்துக்கிட்டே போகிறான். இன்றைக்கி நமக்கு திருசாக்கு தொல்லை இல்லைங்க. லடி ரெண்டு பேரும் போட்டு இவ்வளோ கொலையாக கொண்டு இருப்பாங்க, எங்கனாலும் கத்திக்கிட்டே இருப்பாங்க. என்னையா வாடு ஃப்ரீயாக இருப்பாள். இதான் கடைசி மரம். அப்படியே போக விட்டு முட்டை விட்டுட்டு அப்படியே திருப்பிடணுங்க. இவங்க ஒரு நாலு மரத்தை பார்த்துட்டு தான் கொஞ்ச நேரம் நிற்பாங்க. ஏன்னா அந்த நேற்று காற்று அடிச்சிச்சு சாயந்தரம், அதனால் நெத்து கித்து நல்லா பிறக்குனாங்க. அந்த ஞாபகம் என்ன வச்சுருக்காங்க, என்ன இருக்கும்னு இந்த மாதிரி பசக்குட்டி கூட ஓட்டம் பிடிக்கிறாரு. ஆமாம் ஓடுங்க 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 ஓடுங்க, ஏன் ஓடாமல் இருக்கீங்க? குதிரை வரி முதல்ல ஓடுறா வருவார். அத்தை பூச்சை ஓடு பூச்சே, வேமா போ பூச்சே. இருக்கா ஏதோ இருந்துச்சாடா வாரு அப்படியே தேடுறாங்க. இல்லைடா இல்லை, சாயந்தரம் இங்கேருந்து பார்த்துக்குருவோம். வாங்க காஞ்ச புள்ள தான் நீ கடிக்கணும். நம்ம ஸ்கைப்பால் நடப்பா. அப்பாடா தப்பிச்சம்படா, நல்ல வேலை. அந்த கால் வலியை காமிச்சிக்கிட்டு நம்ம ஒரு மெடிக்கலில் ஒரு வாரம் லீவ் இருக்கிறோம். இவங்க எங்கிட்டு போய் மழை த மழைக்குள்ளேயும் தண்ணிக்குள்ளேயும் போயிட்டு வரட்டும். நம்ம நேர நேரத்துக்கு புல் ஊற்றுருவோம், நேர நேரம் தண்ணி ஊற்றுருவோம், ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்கும். நல்லா சாப்பிட்டு தூங்குறது தான் வேலை, வேறு எந்த வேலையும் கிடையாது. அப்படி தான் இருக்கா. வேகமாக ஆடு குட்டியில் கலத்துனோடனே டக்கு டக்குனு ஓடி வீட்டுக்குள்ளே போய் நின்றுக்கிருவா. எல்லாம் போயிட்டு வாங்க, போயிட்டு வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு பார்க்குறேன் அப்படின்னு கிருவா. அவள் உஷாராக தான் இருக்கா. பாருங்க மணலே கால் பாதமே அந்த அளவுக்கு இறங்குதுங்க. நல்லா மழை பெஞ்சிருக்குங்க. இந்த பக்கம் தான் கம்மா பக்கம் தான் சூப்பராக மழை பெஞ்சிருக்கு. நல்ல மழைங்க. இப்போதைக்கு நம்ம வெள்ளாடுகளுக்கெல்லாம் மேய்ச்சல் இந்த குடை தாங்க. இந்த குடையை நல்லா கடிப்பாங்க. இந்த கடிக்கலாம் நிறுத்தி போட்டு இது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா கடிக்க. ஆடு மாடை இல்லாதவன் அடமலைக்கு ராஜான்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. இருக்கிறதுலே மோசமான வழியுள்ள மாதம்டா இந்த அடமழை மாதம் தாங்க. அதில் தான் கொஞ்சம் தப்பிச்சு வர்றது தடி அத்தா. அப்படியே இந்த ஆடு மாடு வச்சுருக்க எல்லாத்துக்கும் தெரியும். பண்ணைய கண்ண பண்ணக்காரங்களும் சரி, அதுலேயும் மேய்ச்சல் முறையெல்லாம் நீங்களாம் டிப்ரெஷன் ஆயிருங்க, ப்ரெஷர்லாம் வந்துடும். அந்த அளவுக்கு மோசமாக இருக்குங்க. அப்படியே குட்டிகள் கழிஞ்சிக்கிட்டே இருக்கும் ஒரு பக்கம். அதுக்கு மருந்து மெடிசன் கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் வந்துக்கிட்டாங்க இருக்குது. அதுவும் பிபிஆர்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப பயங்க. இப்போல்லாம் நான் மூணு நாலு குட்டிக்கு இன்றைக்கி நம்ம ஊமிச்சி மக்களுக்கு அந்த கோகோ இருக்கல, அவளுக்கு என்ன தெரில, சாணி போடும்போது கொஞ்சம் கத்துறா, அது சூடு மாதிரியே தெரியுது. டேப்லெட் போட்டிருக்கேன், பாப்பா எப்படி கேட்குதுண்டு. மிஸ்டர் வரி குதிரை, நீங்கள் எங்கே கூட்டி போனாலும் ஒரு பாச்சா பழிக்காது. வரி வரி குதிரை இந்த புல்லை விட்டா அந்த புல்லு தண்ணி இல்லாமல் இருக்கும்னு பார்க்குறா. எல்லாமே தண்ணியாக தான் இருக்குது. சாரல் விழுந்துருச்சுல, நேற்று இதே இடத்துல விழுந்துச்சு, இன்றைக்கி இதே இடத்துல இருந்துச்சு. அம்பர்லா ஓப்பன் ஆயிரு. இப்போ விழுகல இதே மாதிரி சாரை இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு, அதாவது மார்கழி மாதம் விழுந்துச்சுன்னா அப்படி இருக்கிற புல் விவசாயம் எல்லாம் அழிஞ்சு போகுங்க. அதாவது உங்களுக்கு புரியும்படி எப்படி சொல்லணும்னா, அதாவது வவுத்துக்குள்ளே இருக்க கருவு அப்படியே கலைஞ்சிற மாதிரி அந்த அளவுக்கு மோசமாக இருக்கும் மழை. இதே சாரல் தான். ஏன்னா அப்போ பனி விழுகும் மார்கழி மாதம், பனியும் மழையும் விழுகவே கூடாது. ஒன்றா விழுந்தாலே எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடும். ஆனால் இப்போ விழுந்தா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மைக் செட் மாயக்கா வா போவா, நல்லா மழை விழுந்துக்கிருக்கு. டைனோஸே சித்தப்பு வாங்க வாங்க திரிசா தா அந்த மரத்தில் போய் தான் நிற்கணும். நல்லா காற்றும் அடிக்குது, நல்லா சாரல் விழுகுது அப்படின்னு அணியும் போயிரு ஆடுக. வா வா ஓடி அந்தா அந்தா வேமா ஓடு ஊமிச்சி, சீட்டு சீக்கிரம் சீட்டை பிடிச்சிக்கா, ஓடி போய் நின்றுக்க. நல்லா மா எனக்கு தெரிஞ்சு தான் கொஞ்சம் அணையாமல் இருப்பீங்க. வா வா ஓடியா ஓடியா ஓடியா. கொம்பா ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக வரீங்களா, வாங்கடா. கொஞ்ச நேரம் நின்று கூட மேய், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி அரை வகுறு கூட நிறைய மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு வர்ற மரத்துக்கு நிற்க போகிறாங்க. எங்கிட்ட பரவாயில்ல, கொஞ்சம் வீட்டில் பொட்டு இருந்துச்சு. இல்லை அதுவும் இல்லாட்டினா ரொம்ப மோசமாக இருக்குது. சென்னை குட்டிகள்லாம் ரொம்ப இதாக இருக்குங்க. மோனிகா உங்களுக்கு இப்போதைக்கு உப்பு கூட வராது. என்ன கேட்டால் பூச்சை நல்லா ஓ ஹைட்டுக்கு இருக்குது. நல்லா துத்தி செடி தான் கரெக்டு. துத்தி செடி தான் அந்த மழைக்கு நல்லா கடிக்கும். அதனால் துத்தி செடியில் வந்து விடுவோம் இப்போதைக்கு. இந்த பக்கம் வளர்ந்துருக்குங்க துத்தி செடிக்கு பஞ்சமே இல்லை. அது பாட்டுக்கு நல்லா மரமாகிற போகுது. அந்த அளவுக்கு இருக்குது. போதும் பசங்களுக்கு இந்த அளவுக்கு துத்தி செடி கிடச்சாலே ஏதோ கொஞ்சம் கடிப்பாங்க. மோனிக்கா கடிக்க ஆரம்பிச்சிட்டா அவரு மோனிக்கா ஆரம்பிச்சுடு எல்லாத்தையும் ஒவ்வொன்றா கடிங்க கடிங்க. என்ன பெரிய ஆடல என்ன வராமல் இருக்காங்க. ஏய் டைனோசரஸு எங்கே ஒரு தண்ணிக்குள்ளே எங்கே வைக்கிருக்க? அங்கே என்ன இருக்குது கோர புல்லு? ஆ ஒன்றும் இல்லாத இடத்துக்கு அங்கங்கே போய்க்கிறீங்க. வாங்க இங்கிட்டு வாங்கிட்டு வாங்க வா. திரும்ப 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 தண்ணிக்குள்ளே நிற்காதீங்க. வாங்க வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. வீட்டில் வந்து மேயே மேலே ஏறு ஏறு போ போ. அடுத்த மழை வந்துருச்சு போ. போய் இந்த முள்ளுக்குள்ளே நில்லுங்க. இது கொஞ்சம் நனையாமல் இருக்கும். இன்னும் சூப்பர் முள்ளாக தான் இருக்குது. இன்றைக்கி புள்ள நடக்கிறீங்க நிற்கிறீங்க இல்லைங்க. கரடி கீழே வந்துடாத, நல்ல மழை பெஞ்சிக்கிருக்கு. போய் முள்ளுக்குள்ளே நில்லு. பாருங்கள் சூப்பராக மழை பெஞ்சிக்கிருக்கு. இருக்கிற பரவாயில்ல. தண்ணி கூட மழை கூடிக்கிட்டே போகுது வேறு.
வாங்க நம்ம போய் வேறு இடத்துக்கு போவோம், பசங்க எல்லாத்துக்கும் கூட்டிட்டு போகணும். காலையில் பொட்டு அள்ளி வச்சா நம்ம பசங்க எல்லாத்துக்கும் துவரம் பொட்டு பாசிப்பயிறு போட்டால் நம்ம டைனோசர் தொட மாட்டேங்குது. நம்ம டைனோசருக்கு உளுந்து போட்டு வச்சா நல்லா சாப்பிடுது. ஏன்னா அது பழக்கம் இல்லை. நம்ம ஏரியாவில் அதிகமாக துவரம் அதிகமாக விளையும், அது போக பாசிப்பயிறு நல்லா விளையும். தோட்டத்து இந்த ஏரியா பக்கம்லாம் அதிகமாக உளுந்து போட மாட்டாங்க. அவங்க ஏரியா நல்லா உளுந்து போடுவாங்க. அதுபோல் சீனிய வர்க்கம் எல்லாமே போடுவாங்க தெற்கு பக்கமெல்லாம். அதனால் உளுந்து போட்டு நல்லா திண்டா இவங்க உளுந்து போட்டு தொட்டும் பார்க்க மாட்டாங்க. நம்ம கொம்பை டைனோசர்ஸு அவங்க மட்டும் எல்லாமே துவரம் போட்டு தொட்டு பார்க்கல. ஆனால் அதோட பிள்ளைகள்லாம் தொட்டு பார்க்குச்சு. ஏன்னா பழக்கம் உள்ள பய பிள்ளைங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கப்படுத்தணும். நம்ம கொம்பையெல்லாம் துவரம் போட்டு திம்பான்னு பார்க்குறேன், ஒத்த போட்டு தொட்டு பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா துவரை கொஞ்சம் துவக்கம், அது போக பாசி பயிர் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் பயவுள்ளைக்கு நல்லா அப்படியே உளுந்து போட்டு நான் புகுந்து விளாட்றேன். இவனும் அப்படியே டைனோசர்லாம் விட்டு விளாசுறாங்க. சும்மா சொல்லக்கூடாது, நம்ம நடுத்தர் ரெண்டு இருக்கல, அவெல்லாம் நல்லா ரெண்டு பொட்டு நல்லா சாப்பிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை சாக்கு விட்டாலும் சாப்பிட்ருவான். ஆனால் ரொம்ப வைக்கக்கூடாது, ரொம்ப ஆபத்து. ஆனால் நல்லா இவ்வளோ ஓமச்சி, அது போக எங்கே வேறு சின்ன வெள்ளச்சி அவளும் நல்லா திண்டா. இந்த மழை காலத்தில் அதிகமாக எனக்கு தெரிஞ்சு வெள்ளாடுக்கு மேத்தீனி கொடுக்கணும், கொஞ்சம் அடை தீவனம் கொடுக்கணும். இந்த மாதிரி பசுந்தீவனம்லாம் போட்டோம்னா கழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் நல்லா மர வகை பயிர், இந்த அந்த நல்லா அகத்தி, அது போக சவுண்டல், நல்லா அந்த வேப்ப மரம் இலை அதெல்லாம் பிச்சு பிச்சு போட்டோம்னா கொஞ்சம் சமாளிக்கலாம். ஆனால் பயிர் வகை போட்டால் கஷ்டம், ரொம்ப பசு தீவனம்லாம் கழிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. வேலி மசாலாம் போட்டால் மாற்றுக்கட்டில் கழியுது இப்போலாம். வா மைக் செட்டு வா, உள்ளே வா உள்ளே வா, வாடா உன் தங்கச்சியை கூட்டுக்கு வாடா ராகுலே. அவன் கத்திக்கிட்டே இருக்கான், என்ன தெரியல, இவளும் கழியிறாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சல் சூட்டுக்கு வந்துருச்சு. சிலுக்கு ஆ வா வா வா, நனைஞ்சு போகிறா, பெரிய மழை வர மாதிரி தான் தெரியுது. போய் நின்றுங்க, மரத்தில் போய் நின்றுங்க, நல்லா மரங்க கிட்ட தான் இருக்கும். இந்த மரத்துலேருந்து அந்த மரத்துக்கு ஷிஃப்ட் ஆகவும் ஓடவும் ஓடவும். அவர் டைனோசர்ஸு தலையில் தண்ணி போட்டுறக்கூடாது, தண்ணி போட்டுச்சுன்னா போச்சு, அப்படி தான். ஓடுங்க போய் அந்த மரத்தில் இல்லைங்க, பெரிய மரம். நான் சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க, என் வாழ்க்கையில் இப்படி ஒரு மழை நான் பார்த்ததே கிடையாதுங்க. ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்ல மழை பெய்யுது. இப்போ தான் ஒரு மழை பெஞ்சு கொஞ்சம் நல்லா நின்று மேய்ஞ்சிக்காங்க, திருப்பி ஓட விட்டுருச்சு பயவில்லை. இப்படி மழை பெஞ்சதில்லை. ஆனால் அந்த போன வருஷம் ஒரு பெஞ்ச ஒரு மழை, அது தொடர்ந்து சாரலாக விழுந்துச்சு. ஆனால் அந்தளவுக்கு பெரிய மழை இல்லை. இது வெட்டுது, திருப்பி பெய்யுது, திருப்பி நிற்கிது. இதாங்க நல்ல பெரிய மரம். நல்லா நில்லுங்க கருவச்சே, உள்ள நின்றுக்க, நினச்சிடத மிஸ்டர் வெட்டு நின்றுக்க. வாரு நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமாக கிட்டு கிட்டு கிட்டுன்னு விழுகுது, ஐஸ் கட்டியாக விழுகுதுங்க. அப்படியே மழை கூட்டிக்கிட்டே போக போக இந்த மரத்தில் கொஞ்சம் நில்லுங்க, வெளியே போயிடாதீங்க. சத்தியமாக வெளியே போனீங்கன்னா ரொம்ப அப்புறம் நடுக்கம் கொடுத்துரும். சார் இந்த மாதிரி டயத்தில் நல்ல ஒரு மழை இருந்துச்சுன்னா மழையில் கூட ஏற்றி விட்டுடலாம். அது பாட்டு ஜம்முன்னு இருக்கும், கொஞ்சம் பாறை கீரை இருக்குமா, அப்படியே நல்லா சூடுக்கு அதுக்கும் கொஞ்சம் தப்பிச்சுக்கிடுவாங்க. சுத்தமாக மேட்டு பகுதியே நம்மக்கிட்ட எதுவுமே இல்லைங்க. இருக்குது மேட்டுக்காடுன்னு இருக்குது, அதெல்லாம் விவசாயம் பண்ணுற இடம். அதெல்லாம் என்ன வரணும்னா ரெண்டு மாதம் ஆகும். ரெண்டு மாதம் வரைக்கும் நம்ம உயிர் வாழணும்ல, அதுக்கு இந்த இடம்லாம் கொஞ்சம் சிரமம் தாங்க. இதெல்லாம் நான் நிற்கிற இடம்லாம் வெறும் கரம்பம் மண்ணு, அப்படியே ஈரம் காயவே காயாது, ரொம்ப மோசமாக இருக்கும். ஆத்தாரி ஆத்தா கச்சாவே அப்படி நடிக்கிட்டா எதுக்கு இப்படி நிற்கிற? ஏதோ ஒரு மரத்தூரில் போய் அவங்க எப்படி நிற்கிறாங்க, அந்த மாதிரி தூருக்கு போக மாட்டேன்ற. ஐசியாக்கா ஏன் நடிக்கிட்டாங்க சார், ரொம்ப இதாக இருக்குது. ஆடுகள்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுது. வீட்லேயும் அடைக்க வசதி இல்லை. வா வந்து இதான் நாம் தான் இந்த நிற்கிறான் பாரு, இதில் வந்து நட்டுக்க. மணிக்கா என்ன இவன் கொஞ்சம் பரவாயில்ல, நனையாமல் இருந்துட்டா பரவாயில்ல, தூர் பக்கத்தில் நின்ட்டா. ஏ ரெட்ட சொல்லி ஒன்று இந்த மரத்துக்கு வா, இல்லாட்டி அந்த மரத்துக்கு போ. எதுக்கு இப்படி நடுவில் நின்றுக்கிட்டு வீம்பு பிடிச்சிக்கிருக்க? இந்த மரத்தில் போ, அங்கிட்ட நீ நனையாமல் இருக்க வரு, நனைஞ்சே போயிட்ட, வேணும்னே நிற்கிறேன் ரெட்ட சொல்லி. போ போ, ஆ அப்படி உழுப்பு உழுப்பிக்கிட்டு டப்பு டப்புன்னு அடி, ஆ உள்ளே போய் நில்லு போ. கொஞ்ச நேரம் நிற்பியா? நல்லா நனையா, மறுபடியும் மழை வந்துக்கிருக்கு, போய் நில்லு கொஞ்ச நேரம். அதில் போய் நனையாமல் இப்படி நிற்கிறேன். இந்த இது இந்த மரம் பரவாயில்லைங்க, இந்த மரத்தை காட்டிலும் வா ஓடியா கிரேசேக்கா ஓடியா ஓடியா, இது கொஞ்சம் பெட்ரு. காலையில் இப்படி தாங்க வேப்பங்கொலை ஓடிக்கிறதுக்காக மரத்தில் ஏறியாச்சு. உச்சியில் போய் நின்று ரெண்டு கொப்பு ஓடிச்சிக்கிட்டு இருக்கும்போது மழை பிடிச்சிச்சுங்க. இதே மாதிரி மழை பேசாமல் மரத்துலேயே நின்றுட்டீங்க ஒரு இருபது நிமிஷம் சரியான மழை காலையில் பிடிச்சது. அப்படியே மரத்துல பேசாமல் நின்றுட்டு நம்ம ஆடு எப்படா மழை நிற்கிறேன்னு நின்ற பின்னாடி அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு ம ஏன்னா அன்றைக்கி எல்லா பசங்களும் வீட்டில் போகிறதுனால சும்மா ரெண்டு கட்டுக்கு மனசாக ஓடிச்சு வீட்டில் போய் போட்டாச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நாளைக்கு சரியாக இருக்கும். நாளை கழிச்சு எப்படி மழை இருக்குன்னு தெரியல. இந்த ரெண்டு நாள் தான் பதினொன்று பன்னெண்டு தான் இந்த சொன்னாங்க மழை, இது மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம், ஒரு ரெண்டு நாள் கேப்பு விட்டுச்சுன்னா அந்த கேப்பில் கொஞ்சம் ஆடு மாடு கொஞ்சம் நல்லா இருக்கும். தொடர்ந்து இதே மாதிரி பெஞ்சுன்னா ஆடு மாடுக்கு மறுபடியும் சீக்கு தாங்க வந்துடும். ரொம்ப இருக்குதுலே இதான் பெரிய மரம். இந்த மரத்துலே அந்த அளவுக்கு இது இல்லையே. ஆஹா, இதுலேயே நனைஞ்சு போயிடுவாங்க போல. இதாங்க பெரிய மரம், நனைஞ்சிட்டா. கிரேசியாக்கா அங்கிட்டு இருந்துக்கிட்டு வந்துட்டியா? இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக மழை குறைஞ்சிருக்கு, ஃபுல்லாக நல்லா குறைஞ்சிருச்சு. இந்த கேப்பில் தான் நம்மளும் சாப்பிடணும். நீங்களும் போய் நைட்டு டின்னரை முடிச்சிருங்க. நானும் இப்போ நான் லஞ்சை முடிச்சிடுறேன், ஓகேவா? விடுங்க செம்பரியா ஆடுகளே, போய் மடக்க மேங்க. இதுக்குள்ளே வீட்டுக்கு வராங்க. இவர் தான் இந்த ஏரியாவுக்கு மாப்பிள்ளை கடா. பையன் உள்ள வர ஓட்டத்தை பாரு. அது அது ஓடுங்க ஓடுங்க, அதுக்குள்ளே வீட்டுக்கு கிளம்பிட்டீங்க. இந்த சாரல் மலைக்கெல்லாம் செம்பரி ஆடெல்லாம் ஒரு பொட்டு மேயாதுங்க, நடையாக நடக்கும். காரணம் என்னன்னா அதுக்கு தண்ணி வந்து தரையில் அதிகமாக இருந்துச்சுன்னா அப்படி வெள்ளாடுக்கு மாதிரி ஓட்டம் பிடிக்குங்க. என்ன பண்ணுனே, என்ன நீ மட்டும் வந்திருக்க? வா மோடிக்கா, வா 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 வா. அந்த அங்கிட்டு போய் ரெண்டு மூணு செந்தட்டியாக கடிப்பீங்க. பழுனே நெத்து கிடையாது, வேணும்னா ரெண்டு இலையை வேண்டாம் கடிச்சுக்க. இரு தண்ணியை ஊற்றிக்கிறேன், தண்ணியை ஊற்றிக்கிறேன். வர தண்ணியாக வரு, எம்பிட்டு தான் இருக்கு ஒரு. ஓடியா ஓடியா ஓடியா, இந்தா இந்தா ஓடியா ஓடியா. மோனிகா வரலையா? பலூன் கொன் சொன்னோன்னே வந்துட்டா. வரு ஒருத்த வந்து நெத்து தட்டி விடலான்னு சொல்லி போய் சொல்லி கூட்டுக்கிறதா வரு எத்தனை பேர் வந்துட்டாங்க. பவுடியா டைனோசரே வாங்க, கொஞ்சம் கோரப்பழம் கடிக்க தான் உங்களை கூட்டு போகிறேன். போய் நேற்று மாதிரி கொஞ்சம் கோரப்பழம் கடிக்க விடுவோம். கரடி இப்போ தான் கரடி அழகாக இருக்கா, குளிச்சு எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதம் ஆச்சா, நல்லா இருக்கா. கிரேசியக்கா நீ நல்லா அழகாக இருக்கடி. விட்டு பொறுமையாக வா விட்டு, ரொம்ப ஈரமாக இருக்கு, சும்மாவே நடக்க மாட்டேன்றவர். தண்ணி வந்துருச்சுங்க அந்த அளவுக்கு. நடா கிரேசியாக்கா நடடா, ஒரு அவர் கொமரி எனக்கா இப்படி ஓடி இருக்கா. போ வேமா போ, நெத்து நிறையா கிடக்கு பாருங்க. வாங்க வாங்க வா, நீ வரங்குள்ளே மழை வந்துருச்சு, வாங்க ஓடியா மரத்தில் வந்து நில்லுங்க. இப்போ மழை வரலன்னு நினச்சேன், மழை வந்துருச்சு. ஓடியா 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 வா திரிசா வா, ஓடியா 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 சிலுக்கு வா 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 ஓடியா ஓடியா.
வாங்கடா, மழை வருது, கூட வரணுமா? வா வா வா, தா தா இந்த இந்த அங்கிட்டு வா அங்கிட்டு வா அங்கிட்டு வா. இந்தா நிற்கிறாங்க ஒரு எல்லா மரத்துக்குள்ள. ஏன் பழுன்னு என்ன எங்கே நின்று இருக்க? வேண்டுதலா உள்ளே போய் நில்லுடி, நல்ல மரத்தில் இந்த மரம் சேஃப்டி. போ உள்ளே போ. எப்படி நிற்கிறா அவரு? ஏ ஆத்தே போ உள்ள, ஓடியா ஓடியா வா. நல்ல மழை வந்துக்கிருக்குங்க, வா வா வா. ஏ கச்சா எங்கே வந்துருக்கா? உள்ளே போய் நில்லு. மறுபடி பலத்த மழைங்க. ஆத்தாடி ஆத்தா, அப்போ பேஞ்சதை விட இப்போ கொஞ்சம் நல்லா பெய்யுது. இப்போ தான் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. நல்லா பசங்களை மேய விடுன்னு பார்த்தேன், ஒரே அப்படியா பிடிச்சிச்சு. இன்னும் ஈரத்துக்குள்ள நிற்க விட்டா ரொம்ப ரொம்ப தவறு. மணி நாலு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்படியே பையன் அப்படியே பசங்களை உள்ளே கூட்டு போயிட வீட்டுக்கு கொண்டு போக வேண்டியதாங்க. ஊமச்சே என்ன வேண்டுதலா வர்றே வெளியே நிற்கிறீங்க? போ, மழை ரெண்டு பேரும் வீட்டுக்கு போவோம். இன்னும் போ, நனைஞ்சு போவோம். வா உள்ள உள்ள போ போ உள்ள போ. இந்த கொம்பே நிற்கிறேன். விட்டு மழை பெய்யுது, பயவுள்ள ஒரு மழை கூட அடிச்சு ஊற்றுற மாதிரி தண்ணி ஆயிர மாதிரி மழை இல்லைங்க. சும்மா அப்படியே எனக்கு தெரிஞ்சு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை வாசம் ஒலிக்குது, வேற ஒன்றும் இல்லை. லைட் லைட்டாக வருது. என்ன இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பேஞ்சு பேஞ்சு பூமி குளிர்ந்துருச்சு, நல்லா இருக்குங்க. என்ன தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் புல் வளருங்க. நாளைக்கு மழை இருக்குன்றாங்க. நாளைக்காவது நல்ல மழை பெஞ்சா நல்லா இருக்கும். மிஸ்டர் சின்ன வளர்ச்சி பேசிக்கிட்டே இரு, நான் பாடு கிளம்புறேன்ற. இரு, மழை நின்றுச்சு, ஒரே தான் போவோம். எங்கே வர? கொஞ்சம் போகாத. அவ்வளோதான், கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சுங்க, லைட்டாக குறைஞ்சிச்சு. இந்த மழையெல்லாம் வடக்கு பக்கம் இருந்து வந்துட்டு அப்படியே நேராக தெற்கு பக்கம் போகுது. எங்கே கேரளா பக்கம் போகுதான்னு தெரிலங்க. அப்படியே நேராக போகுது, சும்மா அப்படியே செம்ம ஃபாஸ்ட்டில் போகுதுங்க மேகம்லாம். அதனால தான் சாரலாக போகுது. இல்லாட்டினா நின்று பிடிச்சுன்னா சரியான மழையெல்லாம் வருங்க. எனக்கு தெரிஞ்சு அது மத தமிழ்நாடு மாவட்டத்தில் வட மாவட்டம் தென் மாவட்டம் பேஞ்ச ஒரே நாள்லாம் எனக்கு தெரிஞ்சு தான் கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு மழை சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு வட மாவட்டம் நல்ல மழை, தென் மாவட்டம் போல் கொஞ்சம் சாரல் மழையாக போச்சு. ஏதோ இதாவது பேஞ்சிச்சே, இதுவும் பெய்யாட்டினா அப்புறம் கார்த்திகை கடைசியில் புஷ்ஷுன்னு போயிருக்கும். அப்படியே அங்கே மழை நின்றுச்சு, வாங்க போகலாமா? இந்தா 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 கிளம்பலாமா? ஓடியா ஓடியா, இந்தா இந்தா. சரி நண்பா, அப்படியே பசங்களை கொஞ்சம் ரெண்டு கோரப்புள்ள கடிக்க விட்டு போவோம். ஏன்னா இது வரைக்கும் நான் வந்து இத்தனை நாள் மேய்ச்சதில் அப்படி ஆறு கூட நிறைய விடாமல் போனதில்லைங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப மோசங்க. ஏன்னா அன்றைக்கி சுத்தமாக மேயவே இல்லை, மழை அந்த லட்சணம் பேஞ்சிச்சு. அதனால தான் அவங்களே ரெண்டு கோரப்புள்ள கடிக்கிறாங்க. அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு அடுத்த மழை வரங்குள்ளியும் நம்ம வீட்டுக்கு போயிடும். அதனால் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த மழை வீடியோ அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. புதுசாக வருங்க, ஏற்கனவே இருக்கிறவங்க லைக்காக போட்டுவிட்ருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் உங்களை மழை வீடியோவில் தான் சந்திக்கணும். அடுத்த வீடியோ எனக்கு தெரிஞ்ச மழை வீடியோ தான் இருக்கும் நாளைக்கு. நாளைக்கு வரட்டா பாப்போம், பாய். முடிஞ்சால் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வரட்டா.